ஒரு காலத்தில் ஒரு பசுமையான காட்டில் சாமி என்ற குறும்பு அணில் மற்றும் ரோசி என்ற கனிவான கிளி வாழ்ந்தார். சாமி மற்ற விலங்குகளில் தந்திரங்களை விளையாடுவதை விரும்பினார். அதே நேரத்தில் ரோசி தனது நாட்களை இனிமையான மெல்லிசைகளை பாடுவதற்கும் சகவன நண்பர்களுக்கு உதவுவதற்கும் கழித்தார். ஒரு சன்னி காலை ரோசி தனது கூடுக்காக கிளைகளை சேகரித்துக் கொண்டிருந்தபோது புதரிலிருந்து ஒரு துன்பகரமான குரலைக் கேட்டாள். அது டாமி ஆமை அவரது முதுகில் சிக்கி புரட்ட முடியவில்லை. ரோசி டாமிக்கு பறந்து
கவலைப்படாதே டாமி, நான் உங்களுக்கு உதவுவேன்.
மென்மையான நட்ஜுகள் மற்றும் ஊக்கமளிக்கும் வார்த்தைகளுடன் ரோசி டாமியை மீண்டும் தனது காலில் திருப்ப முடிந்தது. நன்றியுள்ள டாமி ரோசிக்கு நன்றி தெரிவித்ததோடு ஒருநாள் தனது தயவை திருப்பிச் செலுத்துவதாக உறுதியளித்தார்.
நன்றி ரோசி. உங்கள் தயவுக்கு ஒரு நாள் உங்களுக்கு திருப்பிச் செலுத்துவேன்.
உங்கள் வரவேற்பு, டாமி. சரி, நான் வெளியேறுகிறேன்.
இதற்கிடையில் சாமி ஒரு மரத்தின் பின்னாலிருந்து பார்த்துக் கொண்டிருந்தார். யாரோ ஒருவர் மீது ஒரு குறும்பு விளையாட அரிப்பு. ஒரு சரியான வாய்ப்பைக் கண்டறிந்த அவர் ரோசியின் பின்னால் பதுங்கிக் கொண்டு
பூ!
திடுக்கிட்டு ரோசி காற்றில் பறந்து அவள் சேகரித்த கிளைகளை கைவிட்டார். சாமி சிரிப்பில் வெடித்தார். அவரது குறும்பு பெருங்களிப்புடையது என்று நினைத்து. ஆனால் கோபப்படுவதற்கு பதிலாக ரோசி வெறுமனே புன்னகைத்து,
ஓ சாமி, நீங்கள் என்னை திடுக்கிட்டீர்கள். ஆனால் பரவாயில்லை, நாங்கள் எப்போதும் ஒன்றாக கிளைகளை சேகரிக்க முடியும்.
ஹூ நூ, நான் ஒரு பெரிய தவறு செய்தேன். என் குறும்பு எனக்கு ஒரு குறுகிய காலத்திற்கு மட்டுமே மகிழ்ச்சி அளிக்கிறது, ஆனால் அது அனைவரையும் காயப்படுத்துகிறது.
பரவாயில்ல சாமி, இனிமேல் நாங்கள் ஒன்னாக வேலை செய்வோம். காட்டில் உள்ள எங்கள் நண்பர்கள் அனைவருக்கும் உதவுவோம்.
ரோசியின் பதிலைக் கண்டு ஆச்சரியப்பட்ட சாமி குற்ற உணர்ச்சியை உணர்ந்தார். அவரது சேட்டைகள் தற்காலிக சிரிப்பைக் கொண்டுவரக்கூடும் என்றாலும் அவை பெரும்பாலும் மற்றவர்களின் உணர்வுகளை காயப்படுத்துகின்றன என்பதை அவர் உணர்ந்தார். ரோசியின் தயவை பார்த்தது அவரது வழிகளை மாற்ற தூண்டியது.
இங்கே நான் இதை எப்போதும் என் வாழ்க்கையில் மீண்டும் செய்ய மாட்டேன். மன்னிக்கவும், ரோசி.
அன்றிலிருந்து சாமி தங்கள் வன நண்பர்களுக்கு உதவுவதில் ரோசியில் சேர்ந்தார். ஒன்றாக அவர்கள் விதைகளை நட்டு கூடுகளை கட்டினர். காடு முழுவதும் மகிழ்ச்சியை பரப்பினர்.
ஹலோ Info Kids நண்பர்களே, கதையின் தார்மீகமானது கருணையும் இரக்கமும் குறும்பு மற்றும் குறும்புகளை விட சக்தி வாய்ந்தவை. ரோசி மற்றும் சாமியைப் போலவே நாம் அனைவரும் எங்கு சென்றாலும் அன்பையும் மகிழ்ச்சியையும் பரப்ப தேர்வு செய்யலாம். நன்றி. Info Kids பார்க்கவும், பகிரவும், சந்தா செலுத்தவும். பை.